இந்த கண்டு வாங்க வந்தீங்களா?
ஆ வாங்க வந்தோம்.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா இந்த கண்டு?
எந்த கண்டு? இது முப்பது ரூபா சொல்கிறாங்க.
முப்பதாயிரம். இது ஜல்லிக்கட்டுக்குள்ளே கண்டாண்ணா?
ம் ஆ ஜல்லிக்கட்டுக்கு போவோம்.
மணப்பாறை கண்டு,
மணப்பாறை நம்ம Devakottai கண்டு தான்.
Devakottai கண்டு.
ஆமாம்.
இது வாங்கி பழக்குவீங்களா?
இல்லை, இப்படியே வாங்கிட்டு போய் நம்ம வளர்ப்போம்.
ஆ
வளர்த்து நல்லா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டில் வைப்போம், நல்லா வரும்.
ஆ நீங்கள் வளர்க்குற முறையில் இருக்குது.
ஆமாம், நம்ம நல்லா ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு இற இறலாம் கொடுத்து நல்லா சாப்பாடு கொடுத்து ட்ரைனிங் நீச்சல் போட்டு நட பிடிப்போம் நைட்டில்.
ஆ ஆ ஆ பழக்கி விற்றுருவீங்களா?
இல்லை இல்லை, நாங்களும் போய் அவுப்போம்.
ஆ ஆ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நல்ல விலை கேட்டாலும் விற்றுருவோம். நாங்கள் மதுரை.
மதுரை.
ஆமாம், மதுரை சிக்கந்தர் ஷாவிலேருந்து வந்திருக்கோம்.
இது ஆ
எங்கிட்ட நிறையா மாடு ஜல்லிக்கட்டு மாடுலாம் இருக்குது.
ஆ உங்கள்கிட்ட வேணாலும் வாங்கிடலாம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Six three eight three double six four double zero one.
ஆ இந்த மாதிரி கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஆ ஜல்லிக்கட்டு எங்கள் எங்கிட்ட வந்து நிறைய ஏரியா கண்டு நேற்று கூட புதுக்கோட்டைக்கு ஒரு மாடு கொடுத்தோம்.
ஜல்லிக்கட்டுக்குள்ளே கண்டு. ஆ
எழுபத்தாயிரத்துக்கு கொடுத்தோம் புதுக்கோட்டைக்கு ஜல்லிக்கட்டு மாடு.
ஆ சரி சரி, வாங்கிடலாம்.
இந்த மாதிரி நிறையா கண்டு எங்கிட்ட இருக்குது. ஆமாம் ஆமாம், தொழிலாக பண்ணுறோம்.
இது தொழிலாக பண்ணுறீங்க. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
மாடு வாங்கியிருக்கனே.
வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? என்ன?
இருபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாரு மாட்டுக்காரர்.
ஆ
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறாரு.
இருபத்தி மூணாயிரத்துக்கு முடிச்சிருக்கீங்க.
இருபத்தி ஓராயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
இருபத்தி ஓராயிரம். வழக்க கொண்டு போறீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
ஆ எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
மணப்பாறைண்ணா.
மணப்பாறை. இதுக்கு ஜோடி சேர்த்துருவீங்களா?
ஆ சோடி சரி.
ஆ காளை ஜல்லிக்கட்டுக்கு போன காளையாண்ணா? எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அது நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க.
ஐம்பதாயிரமா?
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கலாம்.
கொடுக்க மாட்டாங்க.
ஆ
ஐம்பது ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க.
ஆ காளை பெரிய காளை இல்லை.
மேலே தான் சொல்லுவாங்க. காலை நல்லா.
பாய் காளை எவ்வளோ சொல்கிறியா?
நாங்கள் அறுபது ரூபா சொல்கிறோம்.
அறுபதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தான்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது பதினெட்டு எண்பத்தஞ்சு.
ஆ இந்த மாதிரி பெரிய காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ நிறையா கிடக்கு வீட்டில்.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஐம்பத்தஞ்சு ரூபானா கொடுப்போம்.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
கொடுக்கறத வச்சிருக்கேன். உன்னிட்ட கொடுக்கறதுக்கு நான் நயனாத்தே பண்ண மாட்டேன். உன்னிட்ட இவ்வளவு சொல்றேன், அப்புறம் இல்ல பெருமா உன்னிட்ட உன்னிட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். என்ன பத்தாது காலங்கண்ட பல்லு போடாத கண்டு என்ன பத்தா பால் குடிக்க பால் குடிக்க இல்ல இல்லைன்னா உன்னிட்ட சொல்ல மாட்டேன். என்ன என்ன அதெல்லாம் முக்கம்மா செலவுலாம் தரமாட்டேன். எங்க வண்டி கேட்டா?
போட்டோ பிடிச்சிட்டு நாங்கள் ஒரு விலையை சொன்னால் நீங்கள் ஒரு விலையை போட்டு விட்டு.
அண்ணா இது எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ம் இருபத்தி அஞ்சு.
எவ்வளோ கொடுத்தியா? இருபத்தஞ்சாயிரம்.
ம்
அது எத்தனை ஆயிடுச்சுண்ணா? அது எத்தனை ஆயிடுச்சு?
இன்னும் பல் தலை க தலை கண்டு
தலைக்கண்ணு காளைக்கண்ணு கண்டு சேர்த்து.
காலகண்டு அதை விட்டு கண்டு தான். ம்.
வண்டி மாடா?
ஆ ஆமாம் ஐயா.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
ஆ பல்லு நவாலு பல்லு.
பல்லு ஆ, வண்டிக்கு பழகுனது.
ஆமாம், வண்டி ஓட்டுன மாடு.
ஜோடி எவ்வளோதான் சொல்றியா?
ஜோடி வந்து ஐம்பத்தையாயிரம் சொன்னா ஐயா.
ஐம்பத்தஞ்சாயிரம். நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தாறு எழுபத்தஞ்சி பதிமூணு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ஏழு.
ஆ எந்த ஊருண்ணா?
அறந்தாங்கி.
ஆ, இது அறந்தாங்கி. இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை வேறு வச்சிருக்கியா?
ஆ வாங்கலாம். ஆ.
ஆ சரி. அண்ணா, இந்த கண்டு எவ்வளோக்கு வாங்கினியா?
இது பதிமூணு
ஒரு கண்டு பதிமூணாயிரம்.
மொத்தம் மூணு மூ மூணு கணு பதிமூணு.
மூணு கண்டு பதிமூணாயிரம். வழக்கவா கேரளா?
வடக்கு வடக்கு வடக்கு.
வழக்கு. எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
தூத்துக்குடி தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடிக்கு.
ம் ஆமாம், அங்கேருந்து வந்து.
அங்கேருந்து வந்துருந்தீங்களா? சரி.
அது எப்படின்னா அது காசு கூட போகும்டா. சொல்லுங்க, என்ன காசு கொடுக்குறான்னு பார்ப்போம். கொஞ்சம் ஜவுடுங்க. நீங்க பார்த்து சொல்லுங்க. இப்போ இந்த இந்த நேரத்தில் ஆடி ஆவணியில் விதைக்கும் போது
இந்தபடி
வர என்ன சொல்லிக்கிட்டேன்
விலையை சொல்லுங்க, விலையை சொல்லுங்க. அண்ணா எட்டு ஆகாதுண்ணே.
வாங்கலை.
எல்லாம் குறைச்சி கேட்பேன் உன்ட்ட.
வாங்கலை
பொருள் என்ன வந்து
வாங்கலை.
எதை போய் கேட்குற?
விலையை சொல்லுங்க.
எட்டு ரூபாய்க்கு இல்லையா?
எட்டு ரூபாய்க்கு இல்லை.
ஏப்பா ஏன் வாழை போடுவா?
எட்டு ரூபா. ஏய், உன்ட்ட குறைச்சி கேட்பேனாயா? முடியா போட்டு
எவ்வளவு?
எட்டு ரூபாயா?
அதில் பத்து ரூபாய்னா பிடிச்சி போட்டு
அவளுக்கு விற்காதுல்ல, உனக்கு தெரியாத.
நீ எந்த கண்டு நான் வாங்கலைன்னா படுக்கலை. பதினஞ்சாயிரம் ரூபா விலை சொல்கிறாரு அங்கே.
சொல்லு விடு. ஏய், வா வழுதும் போட்டு விடு.
நீ ஒரு ஆள் ஜூஸ் புண்டாரு, உனக்கு என்ன
இல்லையா?
இல்லைப்பா, விலை கூட விட்டாரு.
ஏய் ராஜ்குமார், இல்லையா? வளர்த்து இந்த வளர்த்துட்ட விட்டு
தாய்ச்சி பிடிச்சி பார்ப்போம் உனக்காண்டி. ஏய் வழுதடையில தாய்ச்சி கொடு.
உனக்காண்டி அவக்காண்டி
எனக்காதான் உனக்காதான் நான் சொல்றேன். உனக்கு மாடு உனக்கு தலையில.
எவ்வளவு மாடு உயரம் இருக்கு, கட்டி இல்லை. கட்டுறா.
கிடேரி தான்.
கிடாரி. இது கிடாரி எவ்வளோ சொல்கிறாங்க?
அவங்க வந்து இருபது ரூபா சொல்லுவா.
இருபதாயிரம் கிடாரி. பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல.
ஆ, காங்கேயம் கிடாரி.
காங்கேன்னு
இன்னும் அது செனை பிடிக்க எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் கொஞ்ச நாளில் பிடிச்சிரும். ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துல பிடிச்சிரும்.
சரி.
கண்ணு அந்தா கிடக்கு.
அது என்னண்ணா பால் மாடு? நாட்டு மாடா?
காங்கயம்.
காங்கேய மாடு. எத்தனாவது ஈத்துண்ணா அது?
மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ரெண்டு ஒன்றை.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
அதுக்கு கீழே எங்கனா எங்கனா இருந்தாலும் விற்போம்.
ஆ சரி சரி. சொல்கிறது நாற்பதாயிரம், அனுசரித்து வந்தால் கொடுத்துருவிய. ஆ.
ஆமாம்.
கண்ணும் சேர்த்து நாற்பதாயிரம்.
ஆ
காளைக்கன்று எப்படி தானே?
ம்
ஆ.
அதான் முப்பது முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ
முப்பது முப்பத்தஞ்சு ரூபா.
எவ்வளோண்ணா?
முப்பது முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பது முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ ஆ சரி.
ஜல்லிக்கட்டில் விளாண்ட காளை.
ஆ விளாண்ட விளாண்ட காலை.
ஆ, கேரளாவுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
இல்லை இல்லை, வளர்ப்புக்கு தான் போகுது. பொள்ளாச்சி. ஆ பொள்ளாச்சி.
வளர்ப்புக்கு தான் போகுது. ஆ, பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
நாலு பல்லு ஆறு பல்லு.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
ஆ தொண்ணூறு நாற்பத்தேழு முப்பத்தொன்று ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு.
சொல்லுங்கள். ஆ ஆ, எந்த ஊருண்ணா?
இந்த தேவகோட்டை மாட்டு சந்தை பக்கத்தில் வீடு.
ஆ, இந்த மாதிரி வளர்ப்புக்குள்ளே ஜல்லிக்கட்டு காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி வாங்கிக்கலாம்.
ஆ, கண்டும் வச்சிருக்கிய, வாங்கிடலாம்.
ஆ கன்று இருக்குது. ஆ வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. தம்பி, ஜல்லிக்கட்டு கண்டா? ஆ, ஜல்லிக்கட்டு கண்டு பல்லு போட்டா?
ஆமாம் ஆமாம். ஆ போட்டு
ஆ,
ஏய் கழுத்துல இல்லை, போட்டு போட்டு தெரியல, பிடிச்சி பார்க்கணும்.
பல்லு போடலையா? போட்டு எத்தனை பல்லு? ரெண்டு பல்லு. வாங்கிட்டு போய் ஜல்லிக்கட்டுக்கு பழக்குவாங்களா?
ஆமாம்.
இது கண்டு எவ்வளோ சொல்கிறீங்க தம்பி?
கண்டா இது இருபது முப்பது இருபது முப்பது இருபது ரூபா.
ஆ, எவ்வளவு? இருபதாயிரம். இருபதாயிரம் வந்தால் கொடுத்துருவிய.
அண்ணா அப்படியே நம்மளையும் வீடியோ எடுத்துருங்க.
அண்ணா, ஜல்லிக்கட்டு காளையா? ஆ, இது அப்போ என்ன பொலி காளையா? ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா? ஆ, முப்பதாயிரம். இது எதுக்கு பயன்படும்ண்ணா? ஆ.
ஆமா, கேட்டுட்டு போகலாம். இந்த கண்ணை வயிற்று கண்ணை, இந்த வயிற்று கண்ணை வயிறு அப்புறம் மாடுனா அப்புறம் வயிறு தான் இருக்கேன். அப்புறம் அதுக்கு என்ன பண்றது?
கையை விடுறா, கையை விடுறா. வலு ஒரு ரூபா பிடிச்சு போடு. இல்ல விடுறா மாட்டை, மாட்டை விடுறா, மாட்டை விடுறா. இல்ல.
ஆ அப்போ இது எதுக்குண்ணா இந்த காளை? வண்டி மாடா?
சிந்து மாட்டு கண்டு தான் இது. மாட்டுக்காண்டி போட்டிருந்தது, காளைக்காண்டி.
ஆ
அது மாடு நாட்டு மாடு வாங்கி போட்டுட்டு இதை கொடுக்குறோம்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
இல்லை நாலு வல்லு.
ஆ சிந்து காளை.
வாயா டிவியில் தெரியும்.
ஜெய டிவியில் யூடியூப்ல போட்டு பார்த்துக்கலாம். மூஞ்சி
தள்ளி நின்னுக்குங்க.
ஆ இது கிர்ரு காளையாண்ணா?
ம் கிரில்
சத்தமா பேசிய
ஆ கிர்ரு.
கிரில்லு ம்
இது புலி காளையா?
ஆ
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாற்பது ரூபா சொல்லும்.
நாற்பதாயிரம் ஒரு காளை. பல்லு எத்தனைண்ணா?
இப்போ தான் சேருது.
ஆ
அது ஒரு லட்ச ரூபா. எங்கே வேணாலும் அவுக்கிற மாடு.
அப்படியா?
ஆ வாடியில் அவுக்கிறவங்க காளை.
வாடியில் அவுக்கிற காளையா? ஆ ஒரு லட்சம் ரூபா. அது பல்லு எத்தனைண்ணா?
அது இப்போ தான் அதுவும் கடை சேர்ந்துருச்சு.
ஆ
இன்னமே விற்கிறது நாங்கள் பத்துக்கு மேலேயே கீழே விற்றுருவோம்.
ஆ
வாங்கினது அந்த விலை.
ஓ சரி, கூட கொடுத்துட்டிய.
ஆமாம், இப்போ காசு மொ முடைக்காம கொண்டாந்தாச்சு.
ஆ சரி சரி. கேரளா வியாபாரி வருவாங்கன்னா?
ஆமாம்,
ஆ இன்னைக்கு வந்திருக்காங்களா?
இனிமேல் வருவா.
நம்ம தான் வருவா.
ரேட்டு பழகுனது.
ஆ
ஆ போட்டிக்கு போய்கிட்டு இருக்கு, அதான் அந்த ரேட்டு. அப்படி தானே?
ஆ இன்னும் வந்த விலைக்கு விற்றுருவோம்.
அப்படியா? நீங்கள் வியாபாரி, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
என்ன ஆகாது.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. சரி.
ஐயா.
இந்த ரெண்டு காலக்காரர் என்ன இருக்காரு, இந்த ரெண்டு காலக்காரர்.
செலவு கொடுத்துவார் போட்டு கட்டியும் கழுவி கொடுத்தா பார்த்தா வரும். அவர் கொடுப்பாருங்க. இது நாட்டுக்காளை
வெள்ளை கலர் நாட்டுக்காலை. இது வண்டி மாட்டுக்குள்ளே தானா?
வண்டி மாட்டுக்குள்ளது.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லே போடலை,
போடலை, இனி வள வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
இப்போ எவ்வளோண்ணா சொல்கிறியா அந்த காலை?
அது இன்னமே மதிப்புக்கு கேட்கையில தான் சொல்லுவான்.
ஆ சரி.
ஆமாம்,
ம், எட்டாயிரரூபா போமாண்ணா?
ரெண்டும்
ரெண்டு
மேலே
இருபது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க ரெண்டு காலையும். வழக்க வாங்கிட்டு ம் இருபதுக்கு மேலே வழக்க வாங்கிட்டு போவாங்களா?
இருபதுக்கு மேலே மேலே வந்தோம். வழக்கத்தானே கொடுக்கணும் அது.
ஆ சரி சரி.
காசு வாங்கிக்கோ, கடன் சொல்றதுக்கு ஒன்றும் வேலை இல்லை எனக்கு.
ஆஹா, இப்போ ரொக்கத்தை எண்ணி விட்றீங்க.
இதா பாரு, பணத்தை வச்சுதான் வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், கடைசியாக பதினஞ்சாயிரம் மாடு பதினஞ்சு.
ஆ, நான் சொன்னில மாடே மாடே வேண்டாம், கடத்து மாடு வாங்குறதுக்கு வரல சத்தியமா. கடை எனக்கு வேண்டாம். நான் எவன்
மாடா?
சிந்து மாடு, பால் மாடு.
சிந்து மாடு. ஆ, எத்தனை ஈத்து?
ஆ, இது நாலு
எத்தனை ஈத்து?
வரல என்னைக்கு
ஈத்து, அது ஒரு மூணு ஈத்து.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்க?
ரெண்டு முப்பது ரூபா சொல்கிறாங்க.
ரெண்டு மாடு முப்பதாயிரம்.
வந்து அதை
இதை கொண்டு வச்சுடு.
அதெல்லாம் எதுவும் பேச
மொத மாடு சந்தைக்கு
கடவுளே காளி சரி போயிட்டு வாங்க, நான் கெடுக்கிறவன் போயிட்டு வாங்க.
இது கேளு, மொத மாடு கேட்டு
நான் அதை கூட சொன்னேன், மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து
ஆயிரம் இல்ல எவ்வளவு பிடிக்கும்? இல்ல இல்ல இல்ல
ஆமாம், இல்லை இல்லை, பணம் பேச்சுக்கு இவனையும் கெடுக்க மாட்டேன், அவனையும் கெடுக்க மாட்டேன்.
இல்ல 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 அதுக்கு தான் பண்ண வேணாம். இந்த கீழே இருக்கிற மாடு கீழே இல்ல, கீழே உள்ள மாடு
ஆ என்னடா போட்டு அதெல்லாம் ஆகாது.
வேணாம், ஆகாது. பேச்சு எனக்கு இல்ல இல்ல
சரி வேண்டாம், கொடுத்து விடு, எதுவும் பேச வேண்டாம். ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தா போட சந்தோஷம்.
நீங்க சொல்லு.
இதுக்கு விட்றா கொடுத்தாச்சு, எனக்கு வேணும்.
இல்ல வேணாம்.
ஆமாம், சந்தோஷமா இருக்கு நமக்கு.
அங்கிட்டு போப்பா, நல்லா இருக்கா. நீ அங்கிட்டு போக முன்னாடி அவன் வேணா கேட்டுக்காங்க.
பழைய வாங்கி கொடுத்தாச்சு மூவாயிரம்ப்பா. எங்க போன வாரம் பதினெட்டாயிரத்துக்கு மாடு வித்து கொடுத்து எங்க தரவே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
காசு விஷயம் பண்ணிக்கிறேன். எண்ணிக்கை பண விஷயம்.
ஐநூறு கொடுத்துருக்காப்புல.
ஆ,
மூவாயிரம் போன வாரத்துக்கு பாக்கி.
அதே எண்ணிக்கையா நானா வாங்கினேன். நீ
பாத்துங்க, இவர் இவர் தான் அந்த சந்தைக்கு மாட்டு வியாபாரி.
வாங்கியிருக்கீங்களாண்ணா? இல்லை, ரெண்டு
இவர் தான் ஓனர் எல்லா மாட்டுக்கு.
ஏய் சும்மா போடாத குளிக்காத பாருங்கண்ணா.
இவர் தான் ஓனர். இவரை பேசுங்க.
என்ன ரெண்டு மாடு எவ்வளோ கொடுத்தியா?
அந்த அவர் தானே கேளுங்க. எது கொடுக்கலன்னா.
பதினேழு ஐநூறு.
ஒரு மாடு
ஒரு மாடு கொடுப்பாங்களா? ரெண்டு மாடு.
பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு போயிருக்கு.
ஆமாம்.
சரி. என்ன இது நாட்டு கிடாரியா?
ஆ கிடேரி எண்டு கிடேரி
இது கிடாரியா? நாட்டு கிடாரியா?
சிராசு கிடேரி
கிராஸு. எத்தனை ஈத்துனா இது?
கண்ணுலாம் போடல.
போடல. இது கேரளாக்கா?
ஆ
கேரளாவுக்கு போகுதா?
கேரளா போடுறோம், இங்கேயே விற்றுட்டு போயிடும்.
வளர்ப்புக்கு. ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அது சொல்ல நான் நான் ஐம்பது ரூபா சொன்னேன்.
முப்பதாயிரம், ஐம்பதனாயிரம்.
ஐம்பது
ஒன்று ரெண்டு கிடாரி ஐம்பதனாயிரம்.
ரெண்டு
நீங்கள் வியாபாரியாண்ணா? வியாபாரியா?
வியாபாரி தான் நாங்கள்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் மிஞ்சங்குளத்துலேருந்து
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
தரேன்.
ஆ, சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ எழுபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு ஜீரோ ஜீரோ.
ஆ ம் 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 இந்த மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், கிடாரி வேணால் எங்கள்கிட்ட வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குண்ணே, வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம். எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் அஞ்சு கோட்டையிலேருந்து கொண்டு வரோம்ண்ணே.
ஆ சரி.
அஞ்சு கோட்டை
ஆ, நீங்கள் வியாபாரி.
நாங்கள் வியாபாரிண்ணே.
இந்த மாதிரி கிடாரி தலையீத்து கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
தலையீத்து கிடாரி வேணால் எங்கள்கிட்ட வாங்கலாம்ண்ணே.
ஆ
தலையீத்து கிடாரி, ஆடு இந்த மாதிரி இருந்தால் வாங்கலாம்ண்ணே.
ஆ நீங்கள் வீட்டு வளர்ப்பு தான்.
ஆமாம், நம்ம வீட்டு வளர்ப்பு தானே.
ஆ, வேறு பண்ணை மாதிரி வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லைண்ணே, பண்ண மாதிரி கிடையாது, மேய்ச்சல் முறையில் நாங்கள் பண்ணுறது.
சரி சரி சரிண்ணா.